வணக்கம் Makkal Sattam News. சேலத்தில் உயிர்மெய் தமிழ் சங்கம் மற்றும் உலகத் தமிழர் பண்பாட்டு இயக்கம் சார்பில் ஐநா சபை அறிவித்த உலக அறிஞர்கள் தினத்தையொட்டி பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கும், மூதறிஞர் ராஜாஜியின் திருவுருவ சிலைக்கும், தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கும் உயிர்மெய் தமிழ்ச் சங்கம் மற்றும் உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கம் சார்பில் சங்க மாநில தலைவர் சேலத்து பாரதி சொல்லரசர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் அன்பு வழி அறப்பணி மன்ற தலைவர் அசோகன், சமூக சேவகர் பழனிவேல், மனம் மன்றம் சுதந்திரராசு, பன்முக கலைஞர் யுவராசு, கவிஞர் புகழேந்தி, சின்ன கொல்லப்பட்டி சுப்பிரமணி, யோகா ஆசான் ஏழுமலைவாசன், ஆட்டோ ரவி, ரூபன் ராஜ்குமார், ஜெயவேல், கோவை சுந்தரம் உட்பட எழுத்தாளர்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு மரியாதை செய்து சிறப்பித்தனர்.
இன்றைக்கு உலக முழுவதும் ஐநா சபையால் உலக அறிவாளர்கள் தினம், உலக அறிஞர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. அதையொட்டி நமது அறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா அமெரிக்க ஏல் பல்கலைக்கழகத்தில் 2-3 நாட்கள் தங்கியிருந்து அங்கிருந்த மாணவர் அனைவரும் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதிலளித்து அங்கிருக்கிற போப்பாண்டவரை மிரளுகிற அளவிலே ஆங்கில உரையாற்றி, நமது இந்திய பிரதமர் நேரடியாக கேட்கிற அளவில் ஆங்கில உரையாற்றி மிகப்பெரிய அறிஞராக, பேரறிஞராக அண்ணா திகழ்ந்தார்கள். ஆகவே இந்த அறிஞர் தினத்தை, உலக அறிஞர் தினத்திலே அறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து, அதே போல மூதறிஞர் என்று நம்மால் இந்திய மக்களால் பாராட்டப்படுகிற பட்டம் பெற்ற சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் என்கிற ராஜாஜி அவருக்கும் சிலைக்கு மாலை அணிவித்து இந்த உயிர்மை தமிழ்ச் சங்கம் உலக தமிழர் பண்பாட்டு இயக்கம் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் அண்ணாவை உருவாக்கிய குருவாக இருக்கிற தந்தை பெரியாரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்கிற வகையில் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இதில் வந்திருந்த அனைத்து கவிஞர் பெருமக்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.